Welcomes to Vedi Vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு சிம்பிளான பொட்டேட்டோ பால் ரெசிபி பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கிட்டு நம்ம வந்து வேக வச்ச உருளைக்கிழங்குலாம் அதில் போட்டுக்கலாம். நம்ம வேக வச்ச பொட்டேட்டோஸை நல்லா ஸ்மாஷ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம நல்லா ஸ்மாஷ் பண்ணிக்கிட்டோம். இதுக்கப்புறமா இதில் தேவையான மசாலாலாம் நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம பொட்டேட்டோவை நல்லா ஸ்மாஷ் பண்ணிட்டோம். இதில் தேவையான மசாலாலாம் போட்டுக்கலாம். கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் மாவு, தேவையான அளவுக்கு உப்பு, காரத்துக்கு மிளகாத்தூள். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் காரம் வேணும்னா நீங்கள் பெப்பர் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா நீங்கள் அதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து நல்லா பிசைஞ்சாச்சு. இதுக்கப்புறம் இது இதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணணும்னா குட்டி குட்டியாக பால்ஸ் மாதிரி நீங்கள் உருட்டிக்கணும். இப்போ நம்ம வந்து பால்ஸ் மாதிரி நல்லா உருட்டிக்கலாம். பொட்டேட்டோவை நல்லா பால் மாதிரி பண்ணிட்டோம். இதுக்கப்புறமா இதை நம்ம பிரெட் க்ரம்ஸில் கோட்டிங் கொடுத்துட்டு பொரிச்சிடலாம் வாங்க. ம் ஒவ்வொரு பாலாக எடுத்து நம்ம பிரெட் க்ரம்ஸில் கோட்டிங் கொடுக்க போகிறோம். இப்போ நம்ம வந்து பிரெட் க்ரம்ஸில் கோட்டிங் கொடுத்த பொட்டேட்டோ பால்ஸ் இருக்குது. இதை நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். ஃப்ரை பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் ஹையில் வச்சிங்கன்னா இந்த மேலே போட்ட பிரெட் க்ரம்ஸ் எல்லாம் தீஞ்சிரும். ஸோ சிம்மில் வச்சு நீங்கள் ஃப்ரை பண்ணிக்கலாம். அப்போ தான் உங்களுக்கு நல்லா ப்ரௌனாக வரும். இப்போ வந்து எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. நம்ம பண்ணி வச்ச பொட்டேட்டோ பால்ஸை நம்ம போட்டு வறுத்துக்கலாம். இப்போ பொட்டேட்டோஸ் வந்து நல்லா வெந்துருச்சு. இதை எடுத்து நம்ம பிளேட்டில் சர்வ் பண்ணிக்கலாம்.
நம்ம பொட்டேட்டோ பால்ஸ் ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Vedi Vlogs-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.